வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீதானே. காற்றைப் போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே. மார்பில் ஊறும் உயிரே, ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. 365 நாட்களும் ஐயப்பனை நான் வணங்குவதற்கு முழுமையான காரணமாக இருப்பது என்னுடைய மூத்த மகன். எனக்கு ஐயப்பன் கொடுத்த மிகப்பெரிய அவதாரம் தான் என் மூத்த மகன் Veeramani. Veera, many many happy returns of the day. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் நான் இன்னைக்கு வாழறேன்னு சொன்னால் முழுமையான காரணம் வீரா நீ தான். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு பயணம் இருக்கும். அதில் 25 வருஷம் பிறந்த நாள். எனக்கு 22 வயசில் எங்கள் அப்பா இறந்தார். எங்கள் அப்பா இறந்த பிறகு நான் எல்லா பழக்கத்தையும் தீய பழக்கங்களும் விட்டுட்டு ஒரு மனிதனாகி 24 வயசில் கல்யாணம் பண்ணேன். என்னுடைய 25 வயசில் நீ பிறந்த, அதுதான் பெஸ்ட்டு. என்னுடைய 25 வயசில் இருக்கும்போது நீ பிறந்த. இறைவனர்களால் சிறப்பாக இதே நாளில் மதியம் 1:05க்கு திருவல்லிக்கேணியில் கஸ்தூரிபாய் ஹாஸ்பிட்டலில் பிறந்த. பிறக்கும்போதே அந்த குழந்தை வெயிட் கம்மியாங்க சொல்லிட்டு பாக்ஸில் தனியாக ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவன் பார்த்தேன். அப்புறம் உனக்கு வீரமணின்னு பேர், ஐயப்பன் பேர் வைக்கணும்னு வீரமணின்னு வச்சுட்டு உனக்கு பேர் வந்து முதல்ல என்ன இடத்த நம்ம உங்கள் ஆயா தான் பேர் வச்சாங்க. வீரமணி கண்டன். நாங்கள் வீரமணி கண்டன் பேர் வச்சிடலாம்டா அப்படின்னாங்க. அம்மா வீரமணி கண்டன் நல்லா இருக்கு அம்மா, அந்த வீரமணி கண்டன்றது வீரமணின்னு நல்லா இருக்கும் இல்லம்மா அப்படின்னு அதுதான் பேர் ஆயிடுச்சு. ஸோ உன்னுடைய பேர் வந்து உண்மையிலே வந்து பேர் வச்சது ஆயா தான் வீரமணின்றோம். ஆனால் கடைசியில் பார்த்தா எல்லாருடைய வாயில வீரா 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 வீரா, நம்ம குடும்பத்துக்கு வீரா. அதுக்கப்புறம் உதயகுமார் பிறந்தார், கஜலட்சுமி பிறந்தாங்க. எல்லாம் இருந்தாலும் அப்படியே வளரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும், ஆனால் உன்னுடைய வாழ்க்கை மட்டும் ஒரு மாறுது. 6 மாதத்தில் இருக்கும்போது திடீர்னு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல், எக்மோருடைய ஹாஸ்பிட்டல் இட்டும் போகிறோம். ஆனால் அந்த எமர்ஜென்சி உள்ள ஹாஸ்பிட்டலில் என்ன அனுமதி கொடுக்கல, உங்கள் அம்மா மட்டும் தான் அனுமதி கொடுத்தாங்க. உள்ளே போனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய டாக்டர்ஸ்லாம் பார்த்தாங்க. உன்னை பார்த்துட்டு ஒரு டாக்டர் வந்து என்னை கூப்பிட சொல்லி கூப்பிட வந்து ஒரு 5 நிமிஷம் முன்னாடி குழந்தை இட்டுன்னு வந்திருந்தா குழந்தை இது பண்ணிருக்கலாம். என்னது, ஏன்னா அவன் தூக்கின்னு வரும்போது அப்பா அப்பான்னு தான் சொல்லிட்டு அழுதுன்னு வந்தான். ஃபுல்லாக கோல்டு அழுதுன்னு வரான், முடியல.
ஃபிக்ஸ் வந்துச்சுங்க, ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வந்தால் காப்பாற்றிடலாம். இல்லை இல்லை என் குழந்தை இருக்க சொல்லிட்டு அடிச்சுக்கின்னு அந்த பிரிட்ஜு ஓரத்தில் போகும்போது, சுவாமி ஐயப்பா உன் இதில் தான் பிறந்த, அவனுடைய அருளால் அவனுக்கு எனக்கு கிடச்சி பிறந்த இந்த மாதிரி உன்னை தான் நினச்சிருந்தேன், ஆனால் இந்த மாதிரி அவனை சொல்லி போயிட்டு நான் எல்லாருமே கத்தின்னு வரும்போது அப்போது என் கூட சபரிமலைக்கு வந்த GH டீனுடைய மருமக புள்ள ஜெயபிரகாஷ் அவருகிட்ட ஃபோன் பண்ணுறேன். அப்போலாம் PCOல ஃபோன் பண்ணுறேன். அந்த ஃபோன் பண்ணும்போது அவர் சொன்னார், எங்கள் ஹாஸ்பிட்டலில் கூட அவங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், எங்கள் ஹாஸ்பிட்டலோட குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் சைல்டு ரெஸ்ட்டும் எக்மோர் ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ நம்ம வீட்டாண்ட இருக்கிற அந்த பழனி என்பவர் அவர் கூட அந்த பின்னாடி முதுகுல தட்டி, அப்பா பையன் அப்பா அப்பான்னு கத்தினுக்கிறான் வாப்பான்னு சொன்னால் ஸ்ட்ரெச்சரில் இந்த பிளாஸ்டிக் இது போட்டு நான் பார்த்தேன் முதல் முறையில். 5 வயசு வரைக்கும் உனக்கு ஃபிக்ஸ் வராமல் இருந்தால் கோல்டுன்னு பார்த்தா நல்லா லைஃப் நல்லா இருப்பாங்க. ஆனால் எங்கெங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்களோ அங்கங்கே தமிழ்நாட்டுக்கே என் பேர் கொண்டவர் தான் ஃபிக்ஸுக்கு இது அவரை பார்த்தாரு. அவரை பார்த்தேன், எல்லாம் பார்த்தேன். இறைவனர்களால் ஹாஸ்பிட்டலுக்கு கைமாக தான் உன்னை மட்டும் தான் பார்த்துன்னு இருப்போம். அப்படி நாம் பண்ணும்போது இறைவனர்களால் சிறப்பாக இருந்தது. நான் அப்போ வந்து வேண்டிக்கினேன், என்னென்னு வேணா பிரிட்ஜ் வந்தேன், ஐயப்பா என் குழந்தை விட்டால் நான் வந்துடுவேன், உன் கூட வந்துடுவேன், என் குழந்தையெல்லாம் நான் இல்லாத அப்படின்னு சொல்லி 18 வருஷம் சபரிமலைக்கு நான் இட்டுன்னு வர சொன்னேன். அதே மாதிரி உயிர் கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு வருஷம் நான் இட்டுன்னு போகிறேன். ஆனால் எல்லாரும் மலை பிரதேசம் இட்டுன்னு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இது இந்த குழந்தை உயிர் கொடுத்தது என் ஐயப்பன் தான். அப்படியே சபரிமலையில் போனால் நானும் போகிறேன்னு சொல்லிட்டு உனக்காக வாழ்ந்து அப்படியே வரேன். ஆனால் அப்படியே வந்து அதுக்கப்புறம் உதயா பிறந்த கெஜா பிறந்த, ஆனால் யார் இருந்தாலும் எனக்கு வந்து இந்த அம்மாவோட யாரை விட எனக்கு முக்கியம் பார்த்தா நீ தான். இதை தான் எப்பவுமே வச்சு வீட்டாண்ட கூட உன்னை அடிக்கிறது கூட பயப்படுவாங்க, அவங்க அப்பா திட்டுவாருன்னு. அப்படியே வந்து வந்து வந்தேன். ஆனால் சின்ன வயசுலேயே உனக்கு பல ஆற்றல்கள் இறைவனார்களால் இருந்தது. சின்ன சின்ன ஒரு பொருள் இருந்தாலும் அது ஒரு அதை ஒரு ஈஸியாக ஒரு லைட் எரிய இப்போ சின்ன சின்ன அந்த சின்ன மெச்சூரிட்டி வயசில் உனக்கு பெரிய அறிவு இறைவன் கொடுத்துருந்தாங்க. அப்படியே ஃபேமிலி அப்படின்னு எங்க நிறைய நேரம் வந்து என்கிட்டலாம் ஸ்பெண்ட் பண்ணி அப்படியே வந்தேன். அப்படியே வரும்போது இறைவனர்களால் எனக்கு ஒரு தடவை, நீ 9th படிக்கிறேன்னு நினைக்கிறேன், பைக் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த பைக் ஆக்சிடென்ட் ஆகிட்டு நான் மூட்டு வழியில் வீட்டில் இருக்கிறேன். தம்பி உதயா வந்து 8வது படிக்கிறேன். அப்போ வந்து நீ சொன்ன அந்த அந்த வயசில் உனக்கு எப்படி இந்த அறிவு வந்துடல, அப்பா இது வந்து சமச்சீர் ஆயிடுச்சு, பாப்பா மட்டும் மெட்ரிகுலேஷன் இருக்கட்டும், நாங்கள்லாம் அந்த ஸ்கூல் அதுவும் கவர்மெண்ட் இப்போ எடுத்துக்கலாம் திடீர்னு MCTM school, அது உங்களுக்கு தெரியும், நீங்கள் அங்கே பேசுனீங்கன்னா முடியும். இல்லைப்பா வானாப்பான்றாங்க. இல்லைப்பா இப்போ நம்ம நீங்கள் முடிஞ்சிட்டு அது அரியர்ஸ் கட்டணும் திருப்பி பண்ணாங்க படிச்சுட்டு நாங்கள் கண்டிப்பாக படிக்கிறோம்ப்பான்னு சொல்லி அந்த முடிவு எடுத்தது நீ தான். அந்த வயசில் இறைவன் உனக்கு கொடுத்தாரு. அந்த முடிவுப்படி படித்த வீரா ஸ்கூலில் 90 மார்க் +2 மெரிட்டில் தான் போனேன். ஆனால் ஃபேமிலி நம்ம ஒரு மிடில் கிளாஸ், நம்ம நேர்மையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். அரசியலில் ப்ராப்ளமாக இருந்தாலும் யார்கிட்டையும் கை நீட்டாதனால அப்படி இருக்கும்போது அப்புறம் தாஸ் கிளாஸில் அந்த கடையில் உட்காரும்போது கூட பார்த்தீங்கன்னா நீ வந்து தைரியமாக அவங்க உட்காந்த. எனக்கே கஷ்டமாக இருக்கும், ஸ்கூல் பசங்க அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக உட்காந்த. நீ உட்காந்த பிறகு தான் தம்பி உதயாவும் அதுக்கப்புறம் உட்கார ஆரம்பிச்சாப்புல. அப்படியே வந்தீங்க. அதுக்கப்புறம் 10th +1 எதனா பண்ணணும் போது நீ அந்த சைக்கிள்லேயே வந்து டெலிவரி, அந்த ஃபுட் டெலிவரி ஆரம்பிச்சுன்னு பண்ணேன். அதுக்கப்புறம் +2 படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி பண்ணினே படித்தேன். நீயும் பண்ண, அதுக்கப்புறம் உன் தம்பியும் பண்ணாங்க. ரெண்டு பேருமே சப்போர்ட்டாக இருந்தேன். ஆனால் எந்த ஒரு விஷயமும் என்கிட்ட மறைக்க நானும் முதல் விஷயம் எந்த விஷயம் உங்ககிட்ட சொன்னது. அதேமாரி இந்த நாள் வரைக்கும் வீரா, நீ ஒரு விஷயம் சொல்லிட்டு போனால் அது நடந்து, நீ மகிழ்ச்சியாக சொன்னாதான் ஓகே ஆகும். நீ அதை சொன்னால் அது நடக்கவே நடக்காது. ஸோ கடவுளுடைய ஐயப்பன் அருள் தான். அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்த காலேஜ் முடித்தேன். காலேஜ் முடிச்சு ஃபுட் டெலிவரி பண்ண கொரோனாக்கெல்லாம் ஃபுல்லாக எல்லாமே நீ தான் சப்போர்ட்டாக இருந்த. வீட்டுக்கு, நம்ம குடும்பத்துக்கே நீ தான் முதல், அது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி வரைக்கும் சபரிமலை பயணிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ஆஃபீஸ் வந்துட்டோம். நம்ம ரவிச்சந்திரன் அங்கிள் வந்து உனக்கு இறைவன் அருளால் ஒரு கடவுளாக நம்மளுக்கு கிடைச்சாரு. அவர் வந்து எல்லா விஷயத்தையும் அதுவும் உன்னை வந்து பார்க்குறாரு. ஸோ நம்ம டாக்டருக்கு எல்லாருமே நிறைய பேர் வீரா பேசியிருக்காங்க உங்கள்கிட்ட உன்னை பற்றி. அதெல்லாம் பேசும்போது தான் மகிழ்ச்சி. நீ வந்து இந்த வயசுலேயே குடும்பத்தை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற. ஆனால் இப்போ தான் யோசிக்கிறேன், உனக்கு 25 வயசா? ஏன் எனக்கு பார்த்தா நான் குழந்தையே நினச்சின்னு இருக்கிறேன். ஆனால் இந்த 25 வயசுல நிச்சயமாக சொல்கிறேன், நிறைய பசங்க அந்த மாதிரி இருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த 25 வயசில் இப்போ கூட வாங்குற சம்பளம் முதல் விஷயத்த எடுத்து அப்பா கிட்ட தான் ஃபுல்லாக கொடுத்த ஒரு விஷயம் மறைக்க மாட்டேன், பொய் இருக்காது. அதனால தான் உனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேசுறதுக்கு காரணமே நட்பு. நட்புக்கு முதலிடம் கொடுப்பேன், அன்புக்கு முதலிடம் கொடுப்பேன். இறைவன் அருளால் இறை அருள் உனக்கு இயற்கையாகவே இருக்குது. உன்னுடைய நல்ல குணங்கள் உங்கள் குழந்தைங்க சிறப்பாக வந்து சிறப்பாக வரும். இது அது எந்த மாற்று கருத்து இல்லை. நீ சிறப்புடன் வாழ்க, வாழ்க பல்லாண்டு காலம். இன்னும் நிறைய பேசணும். நிறைய வீடியோவில் இவ்வளோனா நிறைய சுருக்கமாக பேசணும். ஏன்னா என் பையனை பற்றி நிறைய சொல்லணும்னு நினைக்கிறேன். சொன்னால் அது 2 மணி நேரம் 5 மணி நேரம் போகும் வீடியோ கிளிப். அந்த அளவுக்கு எங்கள் குடும்பத்தில் கேவிஜி ஃபேமிலிக்கு முதல் வந்து வீரமணி தான். வீரமணி வாழ்க பல்லாண்டு காலம். உன்னுடைய இன்னும் உயர்ந்த இடத்துக்கு போனாலும் நீ வந்த இடத்த எப்பயும் மறக்க மாட்டேன். எல்லாரையுமே நல்லா பதிவு பண்ணுவேன். நீ நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பேன். நிறைய பேர் சர்வீஸ் பார்ப்பேன். சர்வீஸில் கூட நீ நிறைய இடத்துல போனால் இவங்களுக்கு இது பண்ணும்பா அது பண்ணுமான்னு என்ன இயற்கையாக இருக்குது. அதான் சொன்னேன், கடவுளுடைய அருள் ஒன்று இருக்குது. வாழ்க வளமுடன் பல்லாண்டு காலம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வீரா. நிறைய பேசணும், ஆனால் வீடியோவில் தான் பேச முடியும். இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பர்த்டே வீரா. 25 வயசு ஆகுது உனக்கு வந்து. நேற்று தான் பிறந்த மாரி ஈரா, ஆனால் 25 வயசு ஆகுது. அடுத்தது உன் கல்யாணம், அடுத்தது என் பேர பசங்கள்லாம் பார்த்து நான் கொஞ்சணும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு ஃபோட்டோலாம் ஐடி கார்டெலாம் கூட பார்த்துன்னு இருந்தேன். அதுக்குள்ளேயே 25 வயசு ஆயிடுச்சு உனக்கு வந்து. Thank you. நல்லா இருக்கணும் வீரா.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நான் உன்னை அண்ணான்னு கூப்பிட்டதில்லை. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரியே இருக்க மாட்டோம். எப்போவுமே கூடவே இருந்து ஒரு ஃப்ரெண்டாக, எனக்கு நீ ஒரு ஃப்ரெண்டாக, உனக்கு நான் ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்கேன் இது வரைக்கும். நான் இந்த பிறந்தநாள் வந்து உனக்கு ரொம்ப ஸ்பெஷல் நினைக்கிறேன். ஏன்னா 25வது பிறந்தநாள் உனக்கு இது.
எனக்கு அப்பா எப்படியோ ஒரு பக்கபலமாக எனக்கு இருக்காரோ அந்த மாதிரி தான் வீரா நீ எனக்கு எப்பவுமே எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்க. அடுத்த பிறந்தநாள் வந்து நீ கல்யாணம் பண்ணுற பொண்ணு கூட நான் கொண்டாடுவேன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதுக்கான நேரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது அடுத்த 26வது பிறந்தநாள் வந்து நீ கல்யாணம் செய்கிற மனைவியோட கொண்டாடுவேன்னு நான் நம்புகிறேன் Veera. Wish you many more happy returns of the day.
Hi Veeramani, wish happy 25th birthday. இப்போ இருக்கிற மாரி எப்போவுமே நீ சந்தோஷமாக இருக்கணும், ஓகேவா? நம்மள சண்டை போட்டுனே இருக்கணும். 25 இயர்ஸ் ஆயிடுச்சு, சில்வர் ஜூப்ளி நீ தொட்டுட்ட வீரமணி. இன்னும் உதயா வந்து இன்னும் ஃபியூ இயர்ஸில் தொட்டுடுவேன், நானும் தொட்டுடுவேன். இப்போதான் நம்ம வந்து சண்டை போட்டு இருந்த மாரி இருந்துச்சு அப்பா வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸுக்கு திங்ஸுக்கெல்லாம். இப்போ நம்மளுக்குன்னு ஒரு ஒரு ஏஜ் வந்துச்சுல்ல, நம்மளுக்கே இப்படி இருக்கும்போது நம்ம அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? நம்மளை குழந்தையிலேருந்தே பார்த்துட்டே இருக்காங்கல்ல, அப்படியே எப்படி சொல்றது, ஜாலியாக இருக்கு. Happy silver jubilee Veeramani. Veera பற்றி சொல்லணும்னா எனக்கு ஒரு அண்ணன் சொல்கிறத விட நல்ல ஃப்ரெண்டுன்னே சொல்லலாம். வீராவும் நானும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிப்போம், நிறைய விஷயம் சண்டை போட்டுப்போம் பயங்கரமாக. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படி சண்டை போட்டுப்போமோ அந்த மாரி ரொம்ப சண்டை போடுவோம். எப்படி சொல்கிறது, வெளியே வந்து ஒரு வயசு டிஃப்ரெண்ட்டில் இருக்கிறவங்கள வந்து நான் அண்ணன் சொல்லுவேன். ஆனால் வீராவுக்கும் எனக்கும் 3 இயர்ஸ் டிஃப்ரெண்ட்டு, உதயாவுக்கும் எனக்கும் 2 இயர்ஸ் டிஃப்ரெண்ட். இது வரைக்கும் நான் அண்ணன் சொன்னதில்லை. ஆனால் நாங்கள் வந்து வாடா போடான்னு தான், நான் வந்து வாடா போடான்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு தான் எங்கள் பாண்டிங்கும் இருக்குது. நாங்கள் சின்ன வயசுலேருந்து அப்படியே ஃப்ரெண்ட்ஸாகவே பழகிட்டோம். அப்படியே அப்பா கூட சொல்லுவார், அண்ணனை கூப்பிடு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்டாகவே வளர்ந்துட்டோம் அப்பத்துலேருந்து. அப்போல்லாம் பயங்கரமாக சண்டை போடுவோம், ரொம்ப சண்டை போடுவோம். இப்போ வந்து எப்படின்னா சண்டை போடுறோம், ஆனால் அந்த சண்டைக்குள்ளே ஒரு எமோஷ்னல் பாண்டும் எமோஷ்னல் கனெக்டும் இருக்குது. இப்போ இருக்கிற மாரி நம்ம 3 பேரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். ஒரு நல்ல அப்பா, 2 பேரும் சரி, வீராவும் சரி உதயாவும் சரி. நான் ரொம்ப லக்கின்னே சொல்லலாம். ஏன்னா எனக்கு வந்து ஒரு அப்பாவே இருந்தாலே ஒரு பொண்ணுக்கு வந்து பயங்கர தெம்புன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒரு 3 அப்பா கிடைச்சிருக்காங்க. எங்கள் அம்மாவும் சரி, 4 பேரும் சரி, எந்த விதத்துலையும் நான் வந்து இது பண்ணதே இல்லை. ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நான் நிறைய விஷயம் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி 4 பேரும் என்னோட பில்லராக வந்து நிற்பாங்க எல்லா இடத்துலையும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாரி ஒரு ஃபேமிலியில் வந்து பிறந்து வளர்ந்தது, இந்த மாரி ஒரு அண்ணன் கூட வந்து பிறந்தது. இந்த மாரி வெளியே சொல்லலாம், வார்த்தையில எல்லாம் சொல்லுவாங்க இந்த மாரி யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப 100% சொல்லுவேன், எனக்கு கிடைச்ச மாரி ஒரு அண்ணன் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க.
ரெண்டு பேரும் ஒரு அப்பா ஜோனில் ரெண்டு பேரும் என்னை வந்து ஒரு மகள், என்னை ஒரு பொண்ணாக தான் பார்க்குறாங்க ரெண்டு பேரும். இப்போ இருக்கிற மாரி நம்ம மூணு பேரும் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். அப்பாவுக்கு அதுதான், நம்ம மூணு பேர் எப்பவுமே ஒத்துமையாக இருந்தாலே அப்பாவுக்கு வந்து அதை விட சந்தோஷமே இல்லை. நம்ம எப்பவுமே ஒத்துமையாக தான் இருப்போம். ஃப்யூச்சரில் நம்ம எப்போவுமே ஒத்துமையாக, ஜாலியாக, சந்தோஷமாக இருப்போம். இவ்வளோ நேரம் நான் வீரை பற்றி சொன்னதெல்லாம் எங்களுக்கோ வீராக்கோ இருக்கிற பாண்டிங் பற்றி. வந்து வீரா பற்றி சொல்லணும்னா ஒரு லைனில் சொன்னோன்னா அவன் ஒரு hard worker and smart worker. அவன் செம்ம ஹார்ட் ஒர்க் பர்சன். வந்து அவனால் முடியாதது எதுவுமே இல்லை. அவன் ஒன்று மைண்டில் வச்சுட்டான்னா அது வந்து நடத்திடுவான். அதான் வீரா. நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கான் இந்த ஃபேமிலிக்காக. அவன் எப்பவுமே லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருப்பான். ஆனால் அவன் பயங்கரமான டேலண்ட் பர்சன். அவனுக்கு ஒரு குட் குட் விஷயமா நடந்துகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே அவனுக்கு வந்து மேரேஜ் ஆகி அன்னி கூட செலிப்ரேட் பண்ணணும். Waiting for Veeramani your marriage. Again happy silver jubilee Veeramani. Bye.
Hi Veera, many more happy returns of the day. You are my boy. This is your 25th birthday. Silver ஜூப்ளிடா. நீ இதை நல்லா செலிப்ரேட் பண்ணணும். கால் நூற்றாண்டு முடிஞ்சிடுச்சு. You are the best boy. உங்கள் அப்பா அம்மா செய்த புண்ணியம் உங்களெல்லாம் காப்பாத்துண்டா. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். You are the best human being, best boy, best friend, best son, best brother. You are the best. நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது. ஆனால் உனக்கு ஒரே ஒன்று, பயப்படுற, கூச்சப்படுற. அச்சத்தை விடு, உச்சத்தை தொடு. இனிமேலாவது நல்லா இங்கிலீஷில் பேசி உன்னை பற்றி இந்த உலகமே பெருமையாக பேச வை. All the best, be happy.
Hi Veera, many more happy returns of the day. May God bless you for your healthy and peaceful future. உன்னோட எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேறதுக்கு கடவுளை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். டெஃபினட்டாக ஃபியூச்சரில் நீ என்ன கோல் அச்சீவ் பண்ண நினைக்கிறியோ அது கூடிய சீக்கிரத்தில் அச்சீவ் பண்ணுவேன், because you're such a very good hard worker. உன்னால் முடியும், உன்னால் முடியுன்ற கான்ஃபிடென்ட் எனக்கும் இருக்குது, இங்கே எல்லாருக்குமே இருக்குது. ஸோ ஈஸியாக உன்னோட கோல் வந்து அச்சீவ் பண்ணுவேன். You're always a special for me and take care your health always. Take care. Happy birthday.
Hi Veera, many more happy returns of the day. இந்த இயர் உனக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக, ஹாப்பியாக, வெல்தியாக இருக்கிறதுக்காக நாங்கள் கண்டிப்பாக எல்லாரும் ப்ரே பண்ணிப்போம்.
Happy birthday.
Happy birthday once more.
Birthday Anna.
Hello வீரா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லா இருப்பா கண்ணா, நல்லா வேலை செய்யணும், அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கோ. ஆ சரி.
வீரா, நல்லா இருயா.
வீரா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வீரா. நீ இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறியோ அதே மாதிரி எப்பயுமே நீ சந்தோஷமாக இருக்கணும். உனக்கு எல்லாமே கிடைக்கணும். இந்த பிறந்த நாளில் இனி வரும் காலத்துலேயும் எல்லாமே உனக்கு கிடைக்கணும். அந்த கடவுளோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும். உங்கள் அப்பா அம்மா ஆசீர்வாதம் எப்பயுமே உனக்கு உண்டு. எங்கள் சித்தியோட ஆசீர்வாதமும் எப்பயுமே உண்டு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day Veera செல்லக்குட்டி.
Happy birthday Veeranna.
Happy birthday Veeranna.
Hi Veera, happy 25th birthday. இந்த பிறந்த நாளை உன் ஃபேமிலி கூட நல்லா ஸ்பெண்ட் பண்ணு. நான் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் ஆனால் உன் ஃபேமிலி இது பண்ணுறது ரொம்ப அழகாக இருக்குது. So spend time with your family, enjoy your day and good luck for your next year.
Happy 25th birthday, Veera. I hope you have a wonderful day and enjoy. May God bless you with all prosperity, love, and affection and success. Enjoy your day and I hope you have a wonderful a year ahead.
Hi Veera, wish you many many happy returns of the day. God bless you.
Happy birthday to you, uncle.
Hi Veera, wishing you a many more happy returns of the day. May God bless you with good health and strength, and may all your birthday wishes and dreams come true.
Happy birthday Veera. So இப்போ இருக்கிற மாதிரி எப்பவும் ஹாப்பியாக இரு அண்ட் உன் ட்ரீம் விஷ் எல்லாம் நிறைவேறணும்னு I will pray for it. Yeah.
Hi Veera, happy 25th birthday. Wish you all success in life.
Hi Veera, happy birthday.
Hi Veera, wish you many many happy returns of the day. Enjoy your day. Take care.
Many more happy returns of the day, Veera. Wish you all success. God bless you.
Hi Veera, happy birthday. நாளைக்கு மீட் பண்ண முடியாது, நாளான்னைக்கு வா, பார்ட்டி பண்ணலாம்.
Happy birthday Veera.
வணக்கம். திரு குமரேசன் ஐயாவுடைய மூத்த மகன், முதல் மகன் திரு கி வீரமணி அவர்களுக்கு நாளைக்கு பிறந்த நாள், 26, 25வது பிறந்த நாள் 26ஆம் நாள் நவம்பர் மாதம் வருகிறது. என்னுடைய குடும்பத்தான் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார வாழ்த்துக்கள். இந்த பிறந்த நாளில் சீரும் சிறப்புமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் இனிதான நாட்களாக அமைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் மச்சி, wish you many more happy returns of the data. நீ லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும். அப்புறம் என் கூட லைஃப் லாங் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும். நம்ம பாண்டிங் இது வந்து கண்டினியூ பண்ணணும் லைஃப் லாங். நீ என் லைஃப்பில் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு நீ தான். ஸோ இப்படியே நம்ம கண்டினியூவாக லைஃப் லாங் ட்ராவல் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒன்ஸ் அகைன் ஹாப்பி பர்த்டே மச்சி.
Hi Veera, wish you many more happy returns of the day. <laughs> நேரில் சாரி வர முடியல. ஸோ இப்போ மாதிரி எப்போவுமே ஹாப்பியாக இரு. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம மீட் பண்ணலாம். ஒன்ஸ் அகெயின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆர்வி தம்பி வீரா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்ல நீண்ட ஆயுளோடவும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடவும் என்றைக்கும் தம்பி நல்லா இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்ப்பா.
Happy birthday Veerabahu. Life long ஹாப்பியாக இரு, என்ஜாய் பண்ணு, நல்லா வைபோடவே இரு, இதே வைபோடவே இரு. அண்ட் எதுக்கும் கவலைப்படாத, நாங்கள்லாம் உன் பின்னாடியே இருக்கோம்.
Hi Veera, happy birthday, God bless you.
Veera, எல்லாம் பேசுறதை கேட்டிருப்ப. நீ ரொம்ப சந்தோஷமா இருப்ப. உன் சந்தோஷம் தான் நம்ம குடும்பத்து சந்தோஷம். உன் பேச்சு தான் அம்மா, உதயா, கெஜா எல்லாருமே இல்லை. உன்னுடைய விஷயம் இல்லை, உங்கள் ஆஃபீஸ்ல நிறைய பேர் பேசியிருக்காங்க. இதெல்லாம் அன்பின் காரணம். நம்ம ரவி அங்கிளுக்கு உண்மையாகவே முதலுக்கு நன்றி. நம்ம டாக்டர் நௌசர் சாருக்கு நன்றி. ஸோ எல்லாரும் மற்றவங்க பேசின அனைவருக்குமே நன்றி. என் குழந்தைய வாழ்த்துக்கிற அனைத்து உள்ளங்களும் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்த்துக்கள் தான் அவன் இன்னும் சிறப்பாக வந்து அவன் 50வது பிறந்தனால அவன் குழந்தைக்கு இது பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து மெமரியாக இருக்கும். ஸோ கேட்ட உடனே எல்லாருமே வீடியோ வாழ்த்துக்கள் அனுப்புறது நன்றி, நன்றி. உண்மையிலே மனதளவில் அவனுடைய குணங்களில் பார்த்து தான் நீங்கள்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கீங்க. உங்கள் வாழ்த்துக்கள் அவனை மேன்மைப்படுத்தும், வளமாக்கும். வாழ்த்துக்கள் தெரிவித்த அனைவருக்கும் மனதார எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. சுவாமியே சரணமையப்பா.